வணக்கம். கடந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது 22/4/2025 அன்னைக்கு காஷ்மீர் பஹல்காமில் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து நம்ம நாடு ஒரு அமைதியற்ற சூழலுக்கு ஆளாகி இருக்கிறது. தாக்குதல் கண்டனத்துக்குரியது. தனிநபர்களோ அமைப்புகளோ யார் செய்திருந்தாலும், எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் செய்திருந்தாலும் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. குற்றவாளிகளுக்கு மிக கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். இதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. ஆனால் இந்த தாக்குதலை தொடர்ந்து ஊடகங்களில் பரப்பப்படுற செய்தி இருக்குதே, அது ரொம்ப அந்த தீவிரவாத தாக்குதலை விட பயங்கரமானது அப்படின்னு நான் பார்க்குறேன். சில பேர் சொல்கிறாங்க, அவங்க சுட்டவங்க ஒவ்வொருத்தரையும் நீ என்ன மதம்னு கேட்டுட்டு அவங்க தங்களுடைய மதம் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஆதரவாக சில செய்திகள் நான் வெளிப்படையாக சொல்கிறேன். இந்துவா இந்துவான்னு கேட்டு சுட்டாங்க, முஸ்லீம் இல்லை இந்துன்னு சொன்ன உடனே சுட்டுட்டாங்க. இன்னும் சில பேர் ஒரு படி மேலே போய் ஆண்களுடைய ஆடைகள் அகற்றப்பட்டு அவங்களுடைய அந்த அடையாளம் காணப்பட்டு அவர்கள் முஸ்லீம்கள் இல்லை என்று சொன்ன பிறகு அவர்கள் சுடப்பட்டார்கள் என்ற செய்தி அது ஒரு பக்கம் பரவுச்சு. வெறும் இந்துக்களை மட்டும் சொன்னால் அது ஒரு வேல்யூ இருக்காதுன்னு நினச்சாங்களோ என்னன்னு தெரில. ஒரு கிறிஸ்தவ குடும்பமும் ஈஸ்டர் கொண்டாட்டத்துக்கு போன கிறிஸ்தவ குடும்பத்தையும் இப்படி தான் அவங்க சுட்டாங்கன்னு சொல்லி இப்போ கிறிஸ்தவர்களையும் உள்ளே இழுத்துருக்குறாங்க. அதுக்கு ஆதாரமாக 2 நியூஸ் பேப்பரினுடைய செய்தியை காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, ஒரு காலத்தில் செய்தித்தாள்கள் ஊடகங்களில் வந்து ஒரு நல்ல ஊடக அறம் இருந்துச்சு. ஆனால் இப்போ அது இருக்குது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஊடகங்களில், செய்தித்தாள்களில், குறிப்பாக இந்த சேட்டலைட் சேனல்ஸில் வர்ற செய்திகள் கூட 100% உண்மையாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதுக்கு உள்நோக்கம் இருந்தால் உள்நோக்கம் கூட இருக்கலாம். அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ அவங்க இந்துவான்னு கேட்டு சுட்டாங்க அல்லது கிறிஸ்தவர்களான்னு கேட்டு சுட்டாங்க அப்படின்றது இருந்தாலும், இப்போ கிறிஸ்தவர்கள் என்ன சொல்லுவாங்க, இந்துக்களா சுட்டாங்கன்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் அமைதியாக இருந்துருவாங்க அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. ஒருபோதும் கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் அல்லது நாம் யாராவது சாகட்டும் அப்படின்னு இருக்க மாட்டோம். ஒருவேளை கிறிஸ்தவர்கள் சுடப்பட்டாங்கன்றதுக்காக நாம் கொந்தளிக்கவும் மாட்டோம். சுடப்படுறதும் கொல்லப்படுறதும் அவமானப்படுறதும் கிறிஸ்தவர்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஸோ இப்போ நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் உடனடியாக அந்த இடத்துக்கு விரைந்திருக்கிறார். கள ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார். இராணுவம் கட்டுப்பாட்டுக்குள் அந்த பகுதியை எடுத்திருக்கிறது. மாண்புமிகு இந்திய பிரதமர் தீவிரவாதிகளுக்கு கடுமையான மொழியில எச்சரிப்பு கொடுத்திருக்கிறார். பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அவர்களை நாம் இன்னமும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அவர்கள் செய்வார்கள் என்று நான் நம்புகிறோம். ஏன்னா அதெல்லாம் கான்ஸ்டிடியூஷன் பவர் போஸ்டிங்ஸ், அதை நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது. பைபிள்லேயும் வந்து நமக்கு மேலான அதிகாரம் உள்ளவர்களை நாம் மதிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அதனால் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களையும் மாண்புமிகு இந்திய உள்துறை அமைச்சர் அவர்களையும் நம்முடைய இராணுவத்தையும் நாம் இன்னும் நம்புகிறோம், நீதித்துறையை நம்புகிறோம். அதனால் சம்மந்தப்பட்டவங்க சில ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க. அவங்களுடைய அந்த சட்ட நடவடிக்கைகளை பாதிக்கிற மாதிரி, சமுதாயத்தில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி மத ரீதியான வன்மங்களை நாம் கக்க வேண்டாம். ஒருவேளை இந்துவா இந்துவான்னு கேட்டு சுட்டது உண்மையாகவே இருந்தாலும், நீ கிறிஸ்தவனா என்று கேட்டு சுட்டது உண்மையாகவே இருந்தாலும், சட்டம் தன் கடமையை செய்யும். நாம் அதற்காக பொறுமையோடு இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால், இது நாட்டை பிளவுபடுத்தக்கூடிய சக்திகளுக்கு இது ஆதரவாக இந்த நிலை அமைந்துவிடும் என்பதை நாம் பொறுப்போடு செயல்பட வேண்டும். ஒரு காலத்தில் டிவியும் நியூஸ் பேப்பரும் ரேடியோவும் தான் நியூஸ் ஊடகங்களாக இருந்தன. ஆனால் இன்றைக்கி ஒவ்வொருத்தர் கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்குது. வாட்ஸ்அப்பில் செய்திகள் பரவுது, ஃபேஸ்புக்கில் பரவுது, இன்னும் பல ஊடகங்களில் பரவுது. ஆளாளுக்கு வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நினச்சிட்டு இருக்கோம் நாம? இந்த நாடு அமைதியாக இருக்க வேண்டாமா? தயவுசெய்து மறுபடியும் சொல்கிறேன், அது நடக்கலைன்னு நான் சொல்லலை. அப்படி நடந்திருந்தாலும் கூட நாம் நீதித்துறையையும் இராணுவத்தையும் பிரதம அமைச்சரையும் உள்துறை அமைச்சரும் நம்புவோம். அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள். நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்கிற விஷயம். ஒரு செய்தியை நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். 1948ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி மாலை ஒரு 5:15 மணிக்கு மகாத்மா காந்தியடிகள் சுடப்பட்டார் பிர்லா மாளிகையில். இப்போ அது வந்து என்ன சொல்கிறது, அவங்களுடைய காந்தியடிகள் நினைவு இல்லமாக இருக்கிறது. அப்போதைக்கு அதுக்கு பேர் பிர்லா மாளிகை. பிர்லா மாளிகையில் ஒரு சர்வமத பிரார்த்தனை கூட்டத்தை நடத்துறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தார். அந்த கூட்டத்தை தொடங்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நாத்துராம் விநாயக் கோட்சே என்கிற ஒரு இந்து மனிதனால் அவர் சுடப்பட்டார். இந்த சுடப்பட்டு சரிந்தார். 3 புல்லட்டு நெஞ்சில் போன உடனே அவர் சரிஞ்சிட்டார். கொஞ்ச நேரத்தில் பிர்லா மாளிகை செய்தி தொடர்பாளர் காந்தியடிகள் இறந்ததை உறுதி செய்தார். நாட்டில் அப்படியே ஒரு கொந்தளிப்பாக இருக்குது. அந்த சமயத்தில் சுதந்திரம் வாங்கின புதுசு இல்லையா, நம்ம 1950 தானே குடியரசு தேசமாக நம்ம அறிவித்து கொண்டோம். அது வரைக்கும் மவுண்ட் பேட்டன், லார்ட் மவுண்ட் பேட்டன் இங்கே தான் இருக்கிறாரு. அவர் தான் இந்தியாவினுடைய ஜெனரலாக இருந்தார். அவருடைய அதிகாரத்துக்குள்ளே தான் அந்த நம்ம நாடு இருந்துச்சு அந்த அந்த சமயம் வரைக்கும். அவர்கிட்ட போய் அவருடைய அலுவலர் ஒருத்தர் போய் சொல்கிறார், ஐயா ஐயா இந்த மாதிரி காந்தியை சுட்டுட்டாங்க, இறந்து போயிட்டாரு, நாடே கொந்தளிச்சிருக்கு, நீங்கள் கொஞ்சம் வெளியே வந்து நாட்டு மக்கள் முன்னாடி தோன்றி உரையாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் அப்படியே வெளியே எழுந்து வந்து பால்கனியில் நின்றுக்கிட்டு கையசைக்கிறார். பால்கனிக்கு வர்றாரு. அந்த அவருடைய மாளிகைக்கு முன்னால் நிறைய பெருங்கூட்டம் கூடியிருக்கிறது. அந்த கூட்டத்திலேருந்து ஒருத்தன் காந்தியை ஒரு முஸ்லீம் சுட்டுட்டான் அப்படின்னு ஒரு குரல் எழுப்பினான். அந்த நேரத்தில் லார்ட் மவுண்ட் பேட்டன் சொன்னார், ஏய் முட்டாள், வாயை மூடு, காந்தியை கொன்னவன் ஒரு இந்து, விசாரணை நடத்தும், போங்க போங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அந்த கூட்டத்தை அடக்கி விட்டார். அப்புறம் உள்ளே வந்த பிறகு அந்த உதவியாளர் அவர்கிட்ட கேட்குறாரு, ஐயா காந்தியை சுட்டுட்டாங்கன்றதே நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியும், அப்போ இந்து தான் சுட்டான்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டபோது லார்ட் மவுண்ட் பேட்டன் சொன்னார், இப்போ யார் சுட்டாங்கன்றது முக்கியம் இல்லை, இந்த கொந்தளிப்பை அடக்கணும், அதுக்காக நாம் பொறுப்பான வார்த்தைகளை பேசணும். அப்படியா நான் விசாரிக்கிறேன்னு சொல்லியிருந்தா கூட நான் அதை அட்மிட் பண்ணிக்கிட்டதா அர்த்தமாயிடும். அதனால தான் அவனுடைய வாயை அடைச்சேன். அதனால் இப்போ நீங்கள் போய் என்ன ஆகணுமோ பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் உரிய உத்தரவுகளை பிறப்பிக்கிறார். கொஞ்ச நேரத்தில் கோட்ஸே பிடிபடுகிறார், போலீஸில் ஒப்படைக்கப்படுகிறார். எல்லாமே தெரிஞ்ச பிறகு ஆல் இண்டியா ரேடியோவில் நாதுராம் விநாயக் கோட்ஸே என்கிற இந்துவால் காந்தியடிகள் இன்று மாலை சுட்டு கொல்லப்பட்டார். அப்புறம் மறுநாள் அப்படியே வருது, நேற்று மாலை சுட்டு கொல்லப்பட்டார் அப்படின்ற செய்தி. அந்த இந்துவால் சுட்டு கொல்லப்பட்டார் என்று திரும்ப திரும்ப அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அது இந்து முஸ்லீம் கலவரமாக வந்துடக்கூடாது என்பதற்காக. அப்போ அதுபோல அவர்கள் ஒரு பொறுப்பான பதிலை அந்த நேரத்தில் சொன்னாங்க. நியூயார்க் டைம்ஸில் எழுதுறாங்க, Gandhiji killed by a Hindu activist அப்படின்னு சொல்லி அவங்க தலையங்கம் தான், ஐ மீன் தலைப்பு செய்தி போடுறாங்க. அதனால் நாம் இந்த நாட்டில் எது இந்த நாட்டினுடைய அமைதியை காக்குமோ, இந்த நாட்டினுடைய அமைதிக்கு எது உதவுமோ அது போன்ற செய்திகளை நம்மால் முடிந்தால் பரப்பலாம். அல்லது நாம் அமைதியாக இருப்பது காவல்துறைக்கும் விசாரணை அமைப்புகளுக்கும் உதவும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எந்த மதத்தின் மீதும் நாம் எப்பொழுதும் எந்த காழ்ப்புணர்ச்சியும் கொண்டிருக்கக்கூடாது. எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் கொஞ்சம் கெட்டவர்கள் இருக்கிறார்கள். சில நேரங்களில் அவர்களுடைய குணம் தீவிரவாதமாக மாறிவிடுகிறது. எல்லா மதத்திலையும் இருக்கிறாங்க. அதனால் இந்த மதத்தை சேர்ந்த ஒருத்தன் கெட்டவனாக இருக்கிறதுனால அந்த மதத்தை நாம் குற்றம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் நாம் ரொம்ப பொறுப்போடு அணுக வேண்டிய நேரம். தயவுசெய்து அமைதி காப்போம். நம் நாடு மீண்டும் அமைதிக்கு திரும்பும், அமைதி நிலைக்கு திரும்பும் என்கிற நம்பிக்கையோடு காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.